உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி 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 வரவேற்கிறேன். இந்த 10வது மாதத்தில் இந்த முதல் தேதியிலே பிரியமானவர்களே, என்ன பாஸ்டர் 10வது மாதம் வந்துருச்சு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? 9 மாதம் எப்படியோ கடந்துட்டேன் பல விதத்தில் போராட்டத்தில். 10வது மாதத்தில் என்னத்தை நான் பண்ண போகிறேன், என்ன பண்ணி முடிக்க போகிறேன், ஒன்றுமே புரியல பாஸ்டர். கவலையோடு இருக்கிறீங்களா பாஸ்டர்? கவலைன்னா கொஞ்சம் நஞ்ச கவலை இல்லை பாஸ்டர், கொஞ்சம் நஞ்சம். என் பிள்ளைங்களுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க முடியல, கல்யாணத்தை பண்ணி வச்சேன். என் பிள்ளைங்களுக்கு ஒரு வீடு வாசலை சேர்த்து வைக்கல, வீடு வாசலை கூட இல்லை பாஸ்டர். என் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுக்கல, என் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல ஆகாரம் கொடுக்கல. இந்த உலகத்தில் நான் ஏன் தான் வாழறேன்னு தெரில பாஸ்டர். எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் ஒன்றுமே இது வரைக்கும் செய்யலை பாஸ்டர், ஒன்றுமே செய்யலை. எங்கள் அக்கா தங்கச்சிக்கு ஒன்றும் செய்யலை, என் அண்ணன் தம்பிகளுக்கு ஒன்றும் செய்யலை. வேஸ்ட் பாஸ்டர் நான் இருக்கிறதே வேஸ்ட். என்னத்தான் நான் செய்திருக்கிறேன், யாருக்கு என்ன பண்ண நான்? ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாஸ்டர். இந்த 10வது மாதம் வந்துருச்சு, என்ன நான் என்ன செய்ய போகிறேன்? ஒன்றுமே கிடையாது. இது வரைக்கும் நான் செய்யலை. பிள்ளைய பிறந்த நாள்லேருந்து செய்யலை, பிள்ளைய பெற்ற நாள்லேருந்து செய்யலை. என் பிள்ளைக்கு ஒரு நல்ல படிப்பு கொடுக்கல, என் பிள்ளைக்கு ஒரு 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 நல்ல ஒரு பொருளை வாங்கி வைக்கல, ஒன்றுமே நான் செய்யலை பாஸ்டர். என்ன வாழ்க்கை? நானும் ஆலயத்துக்கு போகிறேன் வரேன், ஏதோ ஓடுது. புலம்புறீங்களா? புலம்பிகிட்டு இருக்கிறீங்களா? பிரியமானவர்களே, தீர்க்க தரிசனமாக இந்த கால வேளையிலே தீர்க்க தரிசியாக சொல்லுகிறேன், இதுவரையிலும் உன்னால் செய்ய முடியாமல் இருந்திருக்கலாம், உன்னால் செய்து முடிக்க முடியாமல் இருந்திருக்கலாம், ஒருவேளை நீ ஆரம்பிச்சிருக்கலாம், முடிக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, இந்த 10வது மாசத்துல புதுசா கர்த்தர் சொல்றாரு. ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 46வது அதிகாரம் 11வது வசனம், உராஞ்சுகிற ஒரு பட்சியை கிழக்கிலிருந்தும் என் ஆலோசனை நிறைவேற்றும் மனுஷனை தூர தேசத்திலிருந்தும் வரவழைக்கிறவராய் இருக்கிறேன். அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ இதுவரையிலும் திட்டம் பண்ணியிருந்திருக்கலாம், ஆரம்பிச்சிருக்கலாம், ஆனால் உன்னால முடிக்க முடியாம இருந்திருக்கலாம், ஒண்ணுமே செய்யாம கூட இருந்திருக்க முடியல. ஆனா அப்பா சொல்றாரு, பிரியமானவர்களை, நான் உனக்கு செய்து முடிப்பேன். தாவீது சொல்றார் சங்கீதம் 138:8 கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். விசுவாசிக்கிறியா? உனக்காக அவர் செய்ய போறார். உன் பிள்ளைகளுக்காக, உன் குடும்பத்துக்காக, உன் ஊழியத்திற்காக, உன் பிசினஸுக்காக, உன் எதிர்காலத்துக்காக, உன் படிப்புக்காக, என் அன்பு தேவ பிள்ளை, உன் ஆசீர்வாதத்துக்காக, நன்மைகளுக்காக அவர் செய்து முடிக்க போகிறார். அல்லேலூயா. அவர் சகாயத்தை எங்கு வேண்டுமானாலும் கொண்டு வருவார். காக்காவை கொண்டு கூட, விதவை கொண்டு கூட, ஒரு சின்ன பையனை கொண்டு கூட, என் அன்பு தேவனை யாரை கொண்டாவது ஆண்டவர் உனக்கு செய்ய வேண்டியதை செய்து முடிப்பேன் என்று சொல்லுகிறார். பயப்படாதே, ஹாப்பியா இருங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். யாவற்றை செய்து முடிக்கிற கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். ஏசப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீர் எங்களுக்கு செய்து முடிப்பதற்காக நன்றி. அற்புதத்தை செய். இத்தனை வருஷம் எதையும் செய்து முடிக்க முடியாமல் இருந்த ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த வருஷம், இந்த மாசத்துல நீ செய்து முடிப்பதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு மக்களுடைய வாழ்க்கையிலும் செய்து முடிப்பதற்காக நன்றி. இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஊழியத்திலும் குடும்ப வாழ்க்கையிலும் கர்த்தர் யாவற்றையும் செய்து முடிக்க முடியாது ஜெபிக்கிறேன். இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.